ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளச் செய்த குமார ஸ்தவம். ஓம் ஷண்முகபதயே நமோ நம. ஓம் ஷண்மதபதயே நமோ நம. ஓம் ஷட்க்ரீவபதயே நமோ நம. ஓம் ஷட்க்ரீடபதயே நமோ நம. ஓம் ஷட்கோணபதயே நமோ நம. ஓம் ஷட்கோஷபதயே நமோ நம. ஓம் நவநிதிபதயே நமோ நம. ஓம் சுபநிதிபதயே நமோ நம. ஓம் நரபதிபதயே நமோ நம. ஓம் சுரபதிபதயே நமோ நம. ஓம் நடசிவபதயே நமோ நம. ஓம் ஷடாக்ஷரபதயே நமோ நம. ஓம் கவிராஜபதயே நமோ நம. ஓம் கவிராஜபதயே நமோ நம. ஓம் இகவரபதயே நமோ நம. ஓம் புகழ்முனிபதயே நமோ நம. ஓம் ஜெய ஜெயபதயே நமோ நம. ஓம் நயநயபதயே நமோ நம. ஓம் மஞ்சுனபதயே நமோ நம. ஓம் குஞ்சரிபதயே நமோ நம. ஓம் வள்ளிபதயே நமோ நம. ஓம் மல்லபதயே நமோ நம. ஓம் அஸ்திரபதயே நமோ நம. ஓம் சத்ரபதயே நமோ நம. ஓம் சஷ்டிபதயே நமோ நம. ஓம் இஷ்டிபதயே நமோ நம. ஓம் அபதே நமோ நம. ஓம் சுபோதபதயே நமோ நம. ஓம் வியூகாபதயே நமோ நம. ஓம் மயூரபதயே நமோ நம. ஓம் பூதபதயே நமோ நம. ஓம் வேதபதயே நமோ நம. ஓம் புராணபதயே நமோ நம.
ॐ प्राणपतये नमो नमः। ॐ भक्तपतये नमो नमः। ॐ मुक्तपतये नमो नमः। ॐ अगारपतये नमो नमः। ॐ उगारपतये नमो नमः। ॐ विशाखपतये नमो नमः। ॐ आधिपतये नमो नमः। ॐ भूधिपतये नमो नमः। ॐ अमरापतये नमो नमः। ॐ कुमारपतये नमो नमः।